நடிகை ஜோதிகா செஞ்சதை நான் செய்யலை, இந்த மாதிரி நடிகை வித்யா சொன்ன அந்த விஷயம் குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ பிரியதர்ஷன் இயக்குன டோலி சஜா கே ரக்னா அப்படிங்கிற ஹிந்தி படம் மூலியமாக முதல்ல சினிமாவில் அறிமுகமானவங்க நடிகை ஜோதிகா. அஜித்தினுடைய வாலி படம் மூலியமாக ரெண்டாவது நாயகியாக அறிமுகமானாங்க தமிழில். அடுத்ததாக சூர்யாவினுடைய பூவெல்லாம் கேட்டுப்பார் படத்தில் நாயகியாக அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா முகவரி, குஷி, ரிதம், தெனாலி இந்த மாதிரி முன்னணி நாயகர்களோட ஜோடி சேர்ந்து நடித்தவங்க. அதுக்கப்புறமா ரஜினியோட சந்திரமுகி படத்தில் நடித்ததன் மூலியமாக தான் அதிக அளவில் பிரபலமானாங்க. இந்த நிலையில் பேட்டி ஒன்றில் நடிகை விந்தியா அவங்களுடைய திரை வாழ்க்கை அண்ட் ஜோதிகா குறித்து பேசின விஷயம் பார்த்தீங்கன்னா பலருடைய கவனத்தையுமே ஈர்த்திருக்குது. அதில் சங்கமம் படத்துக்கு முன்னாடி நான் முதல்ல கமிட் ஆனது ரிதம் படத்துக்கு தான். ஆனால் இயக்குனர் வசந்த் சங்கமம் படத்தில் நான் நடித்தா ரிதம் படத்தில் எனக்கு வாய்ப்பு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதன் காரணமாக ரிதம் படத்தில் நடிக்கிற வாய்ப்பை விட்டுட்டு சங்கமம் படத்தில் நான் நடித்தேன். இதுக்கப்புறமா தான் ஜோதிகாவுக்கு ரிதம் படத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. நடித்த முதல் படமே நல்ல வரவேற்புமே பெற்றது. ஆனால் அந்த மகிழ்ச்சி நீடிக்கலை. அப்போது ஜெயலலிதா அம்மா தான் என்னை அழைத்து பேசி நம்பிக்கை கொடுத்தாங்க. இந்த மாதிரி நடிகை விந்தியா பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே இணையத்தில் பயங்கரமாக வைரலாகுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.